ஓம் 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 நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஓர்கழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, நாதம் பிறப்பிக்கும் நல்ல நடி வாழ்க. ஓம் நம சிவாய. எனது பெயர் சிவனடியார் பி. ரவிக்குமார். வேங்கடவன் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். இப்பொழுது Maha Shivaratri மார்ச் 8ஆம் தேதி வருவதால் அதை முன்னிட்டு மகா சிவராத்திரியினுடைய மகிமை, அது ஏன் வந்தது என்பதை பற்றி சிவனுடைய தாழ் பணிந்து அவனருளாலே அவன் தாழ் வணங்கி நான் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை பேச விழைகிறேன். ஓம் நம சிவாய. சிவனுடைய அருளால ஸ்வேதாரா என்ற ஒரு வேடன் காட்டில் வசித்து வருகிறான். ஒரு நாள் அவர்கள் மனைவியானவர், இந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் இல்லைங்க, தயவு செய்து நீங்க போய் காட்டில் போய் வேட்டையாடி கொண்டு வாங்கன்றார். சரின்னு இவர் வேட்டையாடுறதுக்காக காடெல்லாம் தேடுறாரு. ஆனால் காட்டில் எதுவுமே கிடைக்கல. சரின்ட்டு ஒரு இடத்துல பார்க்குறாரு, ஒரு வந்து ஓடை இருக்கு. ஓ, இந்த இடத்துல தான் மான்லாம் வரும்னு சொல்லிட்டு ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிறார். ஆனா அவருக்கு தெரியாது அந்த மரம் வில்வ மரம். வில்வ மரத்து மேலே ஏறி அவனை அறியாம உட்காந்துடுறாரு. கீழே ஒரு சிவலிங்கம் இருக்கு, அதுவும் தெரியல. ஒரு பானையில நீர் இருக்கு, அதுவும் தெரியல. அப்ப என்ன ஆகுது, இவர் வந்து கொஞ்சம் அசைறாரு. அசைக்கும் பொழுது வில்வ இலை வந்து கீழே விழுது. ஒரு துளி நீரும் சிவன் மேல அபிஷேகம் பண்ற மாதிரி விழுது. இந்த நேரத்துல ஒரு மான் வந்து எட்டி பார்க்குது. மான் எட்டி பார்த்த உடனேயே அவர் ஒரு அம்பை எடுத்து மானை சாவடிக்கிறோன்னு நினைக்கிறார். அப்ப மான் வந்து கெஞ்சுது, ஐயா நீங்க என்ன சாவடிங்க, நான் வேணாம் சொல்ல, இப்ப நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு என்னுடைய குடும்பத்தையும் குழந்தைங்களையும் பார்த்துட்டு திரும்பி வரேன். ஒரு மான் சொல்ற பேச்சை நான் எப்படிப்பா நம்புறதுன்னு கேட்கிறாரு. இல்லை நான் கண்டிப்பா வரேன்னு உடனே வெயிட் பண்றாரு. அப்ப மான் வந்து திரும்பி அவங்க குடும்பத்தையே கூட்டிட்டு வந்துடுது.
குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்த உடனே இவர் வந்து மான் வந்து கெஞ்சுது, இந்த மாதிரி எங்களை விட்டுடுங்க, நாங்கள் குடும்பத்தோட வந்திருக்கேன்னு உடனே மறுபடியும் இவர் கோபத்தில் அசைகிறாரு. மீண்டும் சில வில்வங்களும் வில்வ தழைகளும் நீரும் அது மேலே படுது. இந்த மான் கதற கதறல பார்த்து சிவபெருமான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகி அவர் முன்னாடி தோன்றாரு. தோன்றி, அப்பா இந்த மானெல்லாம் குடும்பத்தோட கெஞ்சுது, அதனால தயவு செய்து விட்டுருன்றாரு. விட்டுறாரு. இப்போதான் ரொம்ப முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, ஒன்னையும் அறியாம சிவராத்திரி அன்னைக்கு எனக்கு வில்வ பூஜையும் அபிஷேகமும் பண்ணதுனால நீ அடுத்த பிறையில குகனா பிறப்பாய், குகனாய் பிறப்பாய். ராமபிரான் வந்து காட்டுக்கு வரும்போது நீ அவருக்கு வந்து ஓடம் ஓட்டுவாய்ன்னு சொல்றாரு. இதுதான் சிவராத்திரியினுடைய மகிமை. அப்ப சிவராத்திரியும் போது நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா குளிச்சிடணும். குளிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போகணும். சிவராத்திரியின் போது 5 வேளையும் அபிஷேகம் நடக்குங்க. காத்தால ஆரம்பிச்சு நைட்டு 12 மணி வரைக்கும் அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு நம்மளால் ஆன பொருட்களை வாங்கின்னு போகலாம். சிவபுராணம் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இப்போ நான் பேச்சு அவனருளாலே அவன் தாழ் வணங்கி பேச்சு ஆரம்பிக்கும் போது சொன்னேன் இல்லையா, அந்த சிவபுராணத்தை ஓத வேண்டும். நம்மளால் ஆன செய்தையை செய்ய வேண்டும். முக்கியமாக அன்னைக்கு சாப்பிடக்கூடாது. ஆனால் எல்லா கோயிலையும் போனீங்கன்னா அன்னைக்கு பிரசாதம்னு வயிறு முட்டை கொடுத்துருவாங்க. ஆனால் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்க அதை சாப்பிடக்கூடாது. நைட்டு வந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு 9 மணிக்கு தான் வந்து விரதத்தை முடிக்கணும். நீங்கள் வேணால் சப்பாத்தி வந்து உப்பு போடாமல் சாப்பிட்டுக்கலாம், சர்க்கரை போட்டுக்கலாம், கோதுமை வந்து உப்பு இல்லாமல் சாப்பிட்டுக்கலாம், பால் சாப்பிட்டுக்கலாம், பழம் சாப்பிட்டுக்கலாம். இதான் சிவராத்திரியினுடைய மிக முக்கியமான பண்புகள். இதை நம்ம அனைவரும் கடைபிடித்தால் அன்னை பராசக்தியினுடைய அருளும் சிவபெருமானும் அருளும் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல சிவனின் அருளால் நாம் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். சகனாவவது சகனௌ புனத்து சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதி தமஸ்து மா விஸ்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அனைவரும் வாழ்க வளமுடன். தர்மோ தர்ம ரட்சிதக. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.